Coimbatore விழா பதினேழாம் பதிப்பில் ஒரு பகுதியாக மத்திய அரசு கட்டுப்பாட்டின் கீழ் கோவையில் இயங்கும் சர்தார் வல்லபாய் பட்டேல் கல்லூரி சார்பில் டெக்ஸ்டைல் வாக்கத்தான் நிகழ்ச்சி பந்தய சாலை பகுதியில் நடைபெற்றது. இதில் அக்கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் என பலரும் பல்வேறு விதமான உடைகளை அணிந்து கொண்டு பேரணி மேற்கொண்டனர். இந்நிகழ்வை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய வானதி சீனிவாசன், டெக்ஸ்டைல் இல்லாமல் கோயம்புத்தூர் விழா நடைபெறாது என தெரிவித்தார். ஹேண்ட்லூம் டேவை பிரதமர் தெரிவித்ததை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கோவை மக்கள் சேவை மையம் சார்பில் ஹேண்ட்லூம் ஃபேஷன் ஷோவை நடத்தி வருவதாக கூறினார். இந்தியாவை உலக வல்லரசு நாடாக பிரதமர் மாற்றுகிறார் என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் எனவும் தெரிவித்தார். மேலும் பெண்கள் இல்லாமல் டெக்ஸ்டைல் ஏது? ஆண்கள் வானவில்லின் ஏழு நிறங்களைத்தான் காண்பார்கள். ஆனால் பெண்கள் அந்த ஏழு நிறங்களில் ஏழு லட்சம் நிறங்களை கண்டறிந்து வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என கூறினார். கோயம்புத்தூர் காட்டனுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருப்பதாக தெரிவித்த அவர், கைத்தறி நிகழ்ச்சிகளுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் மத்திய அரசு சார்பில் என்னென்ன பாலிசிகள் உள்ளதோ அதை அனைத்தையும் தொடர்ந்து செய்து வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், நூற்பாலையின் நகரமாக இருந்தாலும் கூடுதலாக இராணுவத்திற்கு தேவையானவை மருத்துவ டெக்ஸ்டைல் என்று பல்வேறு விதங்களில் டெக்ஸ்டைல் துறை சிறப்பாக வளர்ச்சி அடைந்து வருவதாக தெரிவித்தார். இந்த வளர்ச்சியை சரியான விதத்தில் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டுமென்றால் டெக்ஸ்டைல் தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாநில அரசும் மாவட்ட நிர்வாகமும் முன்னின்று டெக்ஸ்டைல் நிகழ்ச்சிகளை நடத்தினால் கோவையின் அடையாளத்தை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல முடியும் எனவும் தெரிவித்தார். இந்த துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாநில அரசு பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை என கூறினார். ஆத்துப்பாலம் பகுதியில் நேற்றைய தினம் மேம்பாலம் விரிசல் அடைந்தது குறித்தான கேள்விக்கு பதில் அளித்த அவர், மாவட்ட நிர்வாகத்திடம் இது குறித்து கவனிக்க கூறுகிறோம் எனவும் தர கட்டுப்பாடுகளை எல்லாம் சரியான விதத்தில் பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் அந்த பகுதியில் கவனம் கொடுத்து பாலத்தில் ஏதேனும் தர கட்டுப்பாடு குறைவு இருந்தால் அவர்கள் மீதான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மழை பாதிப்பு முன்னேற்பாடுகள் குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், அதிகமான இடங்களில் தண்ணீர் தேங்கும் நிலை இருப்பதாகவும் கொசு உற்பத்தியை தடுப்பதற்கும் இன்னும் சிறப்பான நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஆனால் மாநகராட்சியின் ஆணையாளர்களுக்கு வெளியூர் பயணங்களை மாநில அரசு தருவதாகவும், எனவே அதிகமான அளவு வெளியூர் பயணிகள் வெளியூர் பணிகளில் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், கோவை போன்று முக்கியமான இடங்களில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளர்களுக்கு வெளியூர் பணிகளை எல்லாம் அதிகமாக கொடுக்காமல் உள்ளூரில் கவனம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சிஸ்டர் இந்த பக்கம் பாப்பா.
பார்ட்டிசிபென்ட்ஸோட வாக்கத்தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. Okay, stage where this announcement is happening, so please come in front of the stage and we are going to start our show. வாக்கத்தான்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபெண்டா வந்திருக்கீங்களோ, டேக் வாங்கியிருக்கீங்களோ, அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க. So where this announcement, the mic speaker இதெல்லாம் எங்க இருக்கோ, start now.
Sunset है भाई तेरा फुल सेट है, मोशन भी देखो मेरा बंदा फीवर है चढ़ने लगा, थोड़ा हार्ड सा होके थोड़ा gentle.
Share. So we have இதுனா பக்கத்துலயே உங்களுக்கு அங்கங்கே வந்து பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேஷன்ஸ்க்காக வந்து அப்பாடி அப்போ ஓகே, எல்லாரும் நடந்துருவீங்களா? ஓகே, ஃபுல் ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணோம் காலையில் ஒன்ஸ் அகேன். அண்ட் உங்களுக்கு பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டு நீங்க நடக்கிறதுனால நம்மளோட அஹ், சர்தார் வாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், நடக்கும் போதே கேட்டீங்கன்னா நீங்க டயர்ட் டயர்ட் ஆயிடுவீங்க. Okay, so once cool.
Thank you. Coimbatore விழா is a part of the eventல Sardar Patel Institute இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வாக்கத்தான் வந்து பண்றாங்க. இந்த நாட்டுல அக்ரிகல்ச்சருக்கு அடுத்தபடியா அதிகமான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது டெக்ஸ்டைல் செக்டர் தான். அதுல கோயம்புத்தூர் அப்படின்னா சவுத் இந்தியாவோட மான்செஸ்டர். டெஃபினட்டா நம்மளுக்கு இங்க டெக்ஸ்டைல் இல்லாம கோயம்புத்தூர் விழா கிடையாது. அதை ரொம்ப சரியான முறையில அல்லிராணி மேடம் இதை ரொம்ப அழகா இத ஆர்கனைஸ் பண்ணி இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இதுல கலந்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆர்கனைசிங் டீமுக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இங்க கோயம்புத்தூர்ல ஹேண்ட்லூம் டே நம்ம honourable prime minister Narendra Modi அவர்கள் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் August seventh of every year நாங்க கோவை மக்கள் சேவை மையம் அப்படிங்கிற என்ஜிஓ மூலமா ஒவ்வொரு வருஷமும் இங்க இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒவ்வொரு காலேஜ்லயும் ஹேண்ட்லூம் ஃபேஷன் ஷோ அப்படிங்கிற ஒண்ணு நடத்திட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு காலேஜ்லயும் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபைனல்ஸ் ஒண்ணு வச்சு அதுல நாங்க கைத்தறி மகாராஜா, ராஜா அப்படின்னு எல்லாம் பட்டம் கொடுப்போம். ஸோ இதன் மூலமாக கைத்தறியை பத்தின ஒரு அவேர்னஸ் யங்கர் ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறதுக்காக அந்த இனிஷியேட்டிவ் பண்றோம். லாஸ்ட் இயர் இதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு ஹேண்ட்லூம் வாக்கத்தான் நாங்களும் பண்ணணும். ஸோ இங்க கோயம்புத்தூர் விழால இந்த மாதிரியான ஒரு வாக்கத்தான் that two Sardar பட்டேலோட பேர்ல இருக்கிற இன்ஸ்டிடியூட். ஏனென்றால் சர்தார் பட்டேல் இந்த நாட்டை இன்று உலக வல்லரசாக பிரதமர் மாற்றுகிறார் என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் சர்தார் பட்டேல் அவர்கள். அவரோட பேர்ல இருக்கிற இந்த இன்ஸ்டிடியூட் இன்னைக்கு கோயம்புத்தூர் விழால இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆஸ் அன் எம்எல்ஏ, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட ஒரே ஒரு விமன் எம்எல்ஏங்கிற முறையில விமன் இல்லாம டெக்ஸ்டைல் ஏது? ஏனென்றால் நான் ஆண்கள் எல்லாம் தவறா நினைச்சுக்க கூடாது, உங்களுக்கெல்லாம் ரெயின்போ கலர்ஸ் ஏழு மட்டும்தான். ஆனா பெண்கள் அந்த ரெயின்போ ஏழு கலர்ல ஏழு லட்சம் கலர்களை கண்டு அவங்க அதை வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்க. அதனால டெக்ஸ்டைல் அப்படிங்கறத ஒரு விமன் எம்எல்ஏங்கிற முறையிலையும் ஒரு விமன் ஹெட் பண்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற முறையிலையும் we both have honour. So அதனால நம்மளோட கோயம்புத்தூரோட டெக்ஸ்டைலுக்குன்னு ஒரு யூனிக்கான பேட்டர்ன் உண்டு, வீவிங் மெத்தட் உண்டு. கோயம்புத்தூர் காட்டன் அப்படிங்கிறதுக்கு உலகம் முழுக்கவே ஃபேன்ஸ் உண்டு. எங்க சிறுமுகையில இருக்கிற சாஃப்ட் காட்டன் ஆகட்டும், நெகமத்தில் இருக்கிற ஹேண்ட்லூம் காட்டன் ஆகட்டும், இதுக்கு எல்லாமே ஜிஐ டேக் வாங்கக்கூடிய முயற்சியில அவங்களோட அந்த இனிஷியேட்டிவ்ல நானும் இருக்கேன். எங்கெங்கெல்லாம் ஹேண்ட்லூம் வீவர்ஸ்க்காக என்ன ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடிஜியோட தலைமையில் இருக்கிற கவர்மெண்ட்ல என்னென்னவெல்லாம் பாலிசிக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அதையும் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வாக்கத்தான்ல உங்களோட கலந்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கும் தனிப்பட்ட முறையிலையும் ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும், மீடியா நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.